Hi friends, welcome to Kaala kitchen. இன்றைக்கி நான் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா, நம்ம சோப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். அந்த சோப் பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா kuppaimeni soap யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய டவுட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டவுட்ஸ் வந்துட்டுருக்கு. நம்ம இன்றைக்கி அது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா kuppaimeni soap வந்து நம்ம வந்து கொடுத்ததுலேருந்து ஆர்டர் வந்து நம்மளுக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த இந்த லாஸ்ட்டு இந்த ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே இந்த சாட்டர்டே சண்டே நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துருந்துச்சு நம்மளுக்கு. எல்லாருக்கும் வந்து டெலிவரியும் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம எல்லாருக்கும் போய் ரீச்சும் ஆயிடுச்சு, நிறைய பேர் ரீச் ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு சொல்லிட்டாங்க. இப்போ kuppaimeni soap வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பியூர் ஹெர்பல் பேஸ், இது வந்து கிளிசரின் பேஸில் வந்து இருக்கிற சோப் இது. இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அபவ் டூ இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சோப் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்குமே நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. நிறைய பேர் கேட்குற கொஷின் வந்து பார்த்திங்கன்னா kuppaimeni soap மட்டுமே போட்டால் போதுமா, நம்மளுக்கு இந்த சோரியாசிஸ்லேருந்து எல்லாமே சரியாயிடுமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படிலாம் சரியாகாதுங்க. இப்போ நீங்கள் மற்ற சோப்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த சோப்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நிறைய சோப் அந்த நுரெல்லாம் அதிகமாக வரும், நம்மளுக்கு சீக்கிரமாக ட்ரை ஆகும் ஸ்கின்னும். அந்த மாதிரி இதில் இருக்காது, நிறைய நுரை வராது, ரொம்பவே ஸ்கின்னுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். எல்லா ஸ்கின் டைப்ஸில் இருக்கிறவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். மற்ற சோப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சோப் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த இச்சஸ்லாம் இருக்குன்னா அதெல்லாம் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேர் இதே கொஷினே ரிப்பீட்டடாக கேட்குறீங்க, இந்த சோப் மட்டும் போட்டால் போதுமா, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எல்லாமே சரியாக போயிடுமா, இந்த சோப் மட்டுமே போதுமா, இல்லை மருந்து எடுக்க வேணாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. உள்ள மருந்து எடுக்கணுங்க. நீங்கள் வெளியில் சோப் மற்ற சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் இந்த சோப் யூஸ் பண்ணலாம். அந்த கூட சப்போர்ட்டிவாக இருக்கும், உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இவ நம்ம கூடவே எக்ஸ்ட்ரா நிறைய சோப்லாம் சொல்லியிருந்தோம். கத்தாழை சோப்பு, குங்குமாதி சோப்பு, நலங்கு மாவு, வெட்டி வேர், இந்த மாதிரி நிறைய சோப்லாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆஃபரில் வந்து போட்டிருக்கோம். கத்தாழை சோப்பு, குங்குமாதி சோப்பும், kuppaimeni soap வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஆஃபர்லேயே கொடுத்துருக்கோம் இந்த வீக்கு. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா சோப்புமே எப்படி இருக்குன்னு நல்லா பிரித்து காமிச்சிட்டேன். இது ஹண்ட்ரட் கிராம் சோப்பு. இது நிறைய பேர் கேட்குறதே பிரித்து காட்டுங்க பிரித்து காட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தனியாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கும்போதும் ஒரு ஒரு சோப்பும் ஒவ்வொருத்தவங்களும் எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. நான் பழைய சோப் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் யாரும் பார்க்காமலே கேட்குறீங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் தனியாக காட்டணும்னு வேறு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவும் தான் இது. இன்னொன்று என்னென்னா, நான் வந்து கொரியர் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆர்டர் கொடுக்குறீங்கன்னா வீக் டேஸில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு கொரியர் கிடச்சிடும். இல்லைன்னா அதுக்கும் அடுத்த நாள் கிடச்சிடும். வீக் எண்டில் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டே தாங்க நாங்கள் கொரியர் போட முடியும். ஏன்னா இங்கேருந்து எங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் இருக்குது. அதனால் நாங்கள் அதை வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் கொரியர் போடுவோம். நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் கொரியர் ஆர்டர் கொடுத்துட்டோம், எங்களுக்கு உடனே கொரியர் போடுங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிலர் இந்த மாதிரிலாம் கேட்டுகிட்டு இருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு கொரியர் போட்டிங்கன்னா ஒன் வீக்குள்ளே உங்களுக்கு கிடச்சிருங்க. நாங்கள் ஒரு வீக் டேஸில் போடுறீங்க அப்படின்னா இன்றைக்கி போட்டுட்டா நாளைக்கே உங்களுக்கு கிடச்சிரும். வீக் எண்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டேக்கு வந்து கொரியர் கிடச்சிரும். குங்குமாதி சோப்பும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரித்து காமிச்சிருக்கேன். இது வந்து பிம்பிள்ஸ்க்கு, பிளாக் மார்க்ஸ்க்கு இதுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த சோப் நீங்கள் ஆர்டர் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Pack of three, pack of ஃபைவ்ல அவைலபிளாக கிடைக்கும். மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே சோப் பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் வந்து பின் பண்ணியிருக்கேன், அதில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சோப் வந்து நீங்கள் நார்மலாக எப்படி சோப் யூஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் யூஸ் பண்ணலாம். வேறு எந்த ஒரு இதுவும் இல்லை. எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சோப் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நார்மல் சோப் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக தான் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணுறீங்க. ஸ்கின் இச்சஸ்லாம் ரொம்ப குறையும் உங்களுக்கு. நார்மலாக நீங்கள் மெடிசின் எடுக்க விரும்பாத அந்த சின்ன சின்ன பபிள்ஸ் இதுக்கெலாம் வந்து இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஆர்டர் எடுக்கும்போது சோப் பற்றின டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் கேட்குறேன். நிறைய பேர் வந்து கேட்குறது நீங்கள் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க. நாங்கள் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கோம். இதையும் மீறி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் நிறைய பேர் ரொம்ப உள்ளே வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் தேவையில்லாதது. மற்றபடி உங்களுக்கு சோப் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெலிவரி கொடுத்துறோம். ஃபைனலாக லாஸ்ட் வீக் வந்து எவ்வளோ ஆர்டர் வந்ததுன்னு காமிச்சிருக்கேன். இது எல்லாருக்குமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்தாச்சு. மேலும் ஆர்டர்ஸ் வேணுங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.